வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் நிம்மதி பெருமூச்சு விடப்போகும் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரே நேரத்தில் வக்ரமடையக்கூடிய இரண்டு கிரகத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் தீரா தலைவலியாக இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விடப்போகிறீர்கள். இன்றைய பதிவில் அதை பற்றி பார்த்துருவோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் மீனராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பிரிச்சு பலன்கள் என பலதரப்பட்ட பதிவுகள் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் வீடான மிதுனத்தில் இருக்கிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது ஏழரை சனி, அதுவும் ஜென்மசனி சொல்லக்கூடிய காலகட்டம். அதில் ஜென்மசனி காலகட்டத்தை நீங்கள் அனுபவிச்சிட்ருக்கீங்க. இதில் சனி பகவான் இப்போது வக்ரமாக இருக்கிறார். இந்த வருடம் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை அவர் வக்ரத்தில் தான் இருக்க போகிறார். அதனால் நிச்சயம் மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஜென்மசனி நடக்கின்ற பொழுது இந்த சனியோட வக்ர காலகட்டம் உங்களுக்கு யோகமான ஒரு காலகட்டம்தான். கெடுபலன் செய்யக்கூடிய ஒரு கிரகம் கெடுதலை செய்ய முடியாத ஒரு நிலையில் இருந்தால் கெட்டது நிச்சயம் நடக்காது. அதேபோல் குரு பகவான் மிதுனத்தில் இருக்கக்கூடியவர் அதிசாரமாக பெயர்ச்சி அடைஞ்சு கடகராசியில் போய் உச்சமடைய போகிறார். அது எப்போங்க நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு. அப்படி செல்லக்கூடிய குருவான் கடகராசியில் வக்ரமும் அடைகிறார். அப்போ கடகராசியில் குரு பகவான் வக்ரம், உங்கள் ராசியில் சனி பகவான் வக்ரம், ஐந்தில் குரு வக்ரம், ஜென்மத்தில் சனி வக்ரம். அப்படி ரெண்டு கிரகமும் வக்ரம் அடையும் போது முக்கியமாக உங்களுக்கு தீராத பிரச்சனைகள், பிள்ளைகளை நினச்சி ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை தீரும். காதல் வாழ்க்கையில் அல்லது காதலால் உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனை தீரும். தேவையில்லாத தொழில் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை தீரும். முக்கியமாக உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நோய் பிரச்சனை, குறைபாடுகள் அது தீரும். இழந்த பெயர், அதாவது நல்ல ஒரு பெயர் புகழோடு நல்லா ஓங்கி உச்ச புகழோடு வாழ்ந்திருப்பீங்க. தவறான சேர்க்கை, தேவையில்லாத பழக்க வழக்கம் அல்லது சில துரோகிகளால் நீங்கள் அடிசறுக்கி இருப்பீர்கள். அதாவது கீழே அதல பாதாளத்துக்கே போயிருப்பீங்க, வருமானத்திலும் சரி வாழ்க்கையிலும் சரி. அப்படிப்பட்ட அந்த பழியிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு பொன்னான நேரம். அதிர்ஷ்ட காத்து உங்கள் பக்கம் வீசப்போது. ஐந்தாம் வீட்டில் குருவான அதிசாரமாக வக்ரமடைந்து உச்சமடைந்து இருக்கப்படுறார். அப்போது நிச்சயம் தெய்வம் கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய நேரம். உங்களுக்கு உதவி செய்வதற்கு புதிய உறவுகளும், நீங்கள் நினச்ச மாதிரி சில காரியங்கள் நடக்கிறதுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகமும் நீங்கள் பெறப்போகிறீர்கள், இது உறுதி. முக்கியமாக மீனராசிக்காரங்க பெண் தெய்வ வழிபாடுகளை, அதுவும் குறிப்பிட்டு கன்னி தெய்வத்தினுடைய வழிபாடுகளை, அதுவும் சப்தகன்னிமார் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. அதுவும் திங்கட்கிழமை அன்று செய்கின்ற பொழுதும் மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றத்தை நீங்கள் காண முடியும். இந்த ஒரு நேரத்தில் நிச்சயம் வீடு, மனை, கார், வண்டி, வாகனம், படிப்பு இந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும், மறையும். புதிதாக வாங்கக்கூடிய அல்லது இருப்பதை மாற்றக்கூடிய நேர காலகட்டமாக உங்களுக்கு இருக்குது. ஜென்மத்தில் கூடிய சனி விதிக்காரகன்னு சொல்லுவாங்க. அவரே வக்ரமாக இருக்கிறனால விதியை மதியால் வீழ்த்தலாம் என்ற ஒரு எண்ணம் இருந்தால் அந்த மதியை இப்பொழுது பயன்படுத்தக்கூடிய நேரம். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய திறமையால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதுக்கு ஒரு வாசல் கதவு திறந்திருக்கிறது. வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. மேலும் நான் சொன்னது சப்தகன்னிமாருடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.